எங்க போக போறோம்னா யானை, எங்க தோட்டத்துல யானை இறங்கியிருக்கு, யானையை பார்க்க போறோம். யானையை விரட்ட போறோம்.
கொம்பன் இறங்கிருக்கு.
ஆக்சுவலா கொம்ப இறங்கிட்டான்.
உள்ள போய் வெளிய வா. ஏய் இந்த பக்கம் வாங்க எல்லாம்.
இவர் தாங்க மாப்பிள்ள, இவர் தான் புது மாப்பிள்ள. கையில கழுத்துல ஒன்னத்தையும் காணோம். அவுத்து வச்சிட்டாரு சாரா.
எல்லாம் கழட்டி தான் போய் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா புவி மட்டும் என்ன பண்றாருன்னு வாங்க போய் பார்க்கலாம். பாத்தீங்களா எப்படி பண்றாருன்னு? ஹெல்ப் பண்றீங்க.
எஸ், ஏன்னா நாளைக்கு கறி விருந்தல்ல, அதனால நாளைக்கு ஒரு புடி அப்படிங்கிறதுக்காக இதை பார்த்து இன்னிலிருந்து வெறியேற்றிட்டு இருக்கேன்.
எது? ஆ ம்
கரெக்டு தானேக்கா? இப்போ பார்த்து வேலை செய்கிறதா பார்த்து இல்லை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு தானே ரெடி பண்ணி பிரியாணி தானே பண்ண போறீங்க?
எது வெங்காயத்தை பார்த்தா?
ஆ, பிரியாணி. இப்போ எப்படி பிரியாணி வருது அப்படிங்கிறத பார்த்து இப்போ இருந்தே மோப்பம் பிடிச்சி ஆசையெல்லாம் தீர்த்துக்கலான்னு இங்கே உட்காந்துட்டேன். பரபரப்பாக போயிட்டுருக்கு இன்னைக்கு.
இது எதுக்குங்க இவ்வளோ வெங்காயம்?
ஏய், நாளைக்கு என்னென்ன ஐட்டம் தெரியுமா உனக்கு?
தெரியலையே என்னென்ன.
மீன் இருக்கு, மட்டன் இருக்கு, சிக்கன் இருக்கு, பிரியாணி இருக்கு, குழம்பு இருக்கு, தயிர் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வறுவல் இருக்கு, பொரியல் இருக்கு.
ஆஹா ஆஹா ஆஹா, ஓ my God. ம் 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 ம்
அது திங்க வாய் இருக்கணும் முதல்ல உனக்கு. கொட்டுறதுல இருந்து வகுறு இருக்கணும். ஆமா சொல்றாரு. இங்க பாருங்க வகுறு, எவ்வளோ பெரிய வகுறு வச்சிருக்காரு. நாளைக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காரு இந்த வகுரை. ஆமா, குத்தி கித்தி எல்லாத்தையும் கேப்பை வந்து அப்படியே ஃபுல்லா இருக்கிறது எல்லாத்தையும் தள்ளி ஒரு கேப்பை ரெடி பண்ணிட்டோம்னா நாளைக்கு எல்லாத்தையும் போட்டு அடைக்கிறதுக்கு இந்த சைடு. ஆமா, அதாவது இங்க பாரு,
லெஃப்ட் இங்க ஒரு கிலோ, இங்க ஒரு கிலோ, இங்க ஒரு கிலோ.
இந்த சைடு மீன், இந்த சைடு சிக்கனு, இங்க மட்டனு.
மட்டனு அரை கடை அதுக்கே வேணும்.
ஆமா, அரைக்கடை அதுக்கே போயிடும்.
மாப்பிள்ள
நான் தாங்கோ, நான் தான், இவர் தாங்கோ மாப்பிள்ளை, இவர் தான் புது மாப்பிள்ளை. கையில கழுத்துல ஒன்னத்தையும் காணோம். அவுத்து வச்சிட்டாரு சாரா.
எல்லாம் கழட்டி தான் போய் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் அடகு வச்சுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்பவே நினைச்சேன், நேத்து வரைக்கும் ஜெகஜோதியா மின்னுச்சே, இன்னைக்கு எதுவும் இல்லையேன்னு பார்த்தா
ஆமா, கையில கழுத்துல ஒன்னத்தையும் காணுமே.
மட்டனோட முடிஞ்சிருச்சு. மட்டனுக்கு செயின் காலி, ஃபிஷ்ஷுக்கு மோதிரம் காலி, பிரேஸ்லெட்னு ஒன்று இருந்துச்சா சிக்கனுக்கு காலியா,
என்கேஜ்மெண்ட்டுக்குன்னு போட்டாங்க ஒண்ணே ஒண்ணு, அது மட்டும் மிச்சம் விட்டுட்டாங்க.
அதை மட்டும் வச்சுக்கோ. நல்லதுதான்.
அடுத்த வாரத்துக்கு வச்சிருவாங்க அடகு.
அடகு அதுவும் முடிஞ்சிரு. ஒரு 2 நாள் தான் புது மாப்பிள்ளை ஜொலிப்பெல்லாம் 2 நாள் அதோட முடிஞ்சிரு, சோழி முடிஞ்சிரு.
இப்பவே கைலிக்கு வந்துட்டேன். கோமணத்துக்கு போயிருவேன்.
கோமணத்தோட ஓட விடுவாங்கய்யா, கோமணம் தான். வாடா வாடா வாடா, எவ்வளோ பெரிய இலை, எவ்வளோ பெரிய இலை.
என்ன இது? என்னது என் ஹைட்டுக்கு இருக்கும் போலயே.
இட்லி ஒன்றும் இல்லடா, அத்தனை இட்லியும் கொட்டுவோம், 2 கையை வச்சு பிணைவோம், குழம்பு அப்படியே கொட்டுவோம், எல்லாம் உருண்டை பிடிச்சி ஒவ்வொரு கையில கொடுப்போம். ஒவ்வொரு உருண்டை அத்தனை இட்லியும் போட்டு பிணைஞ்சு ஒவ்வொரு உருண்டை எல்லாத்துக்கும்.
கிளியாம எடுத்துட்டு வாங்க.
மா, இங்கேயே உட்காந்துக்கலாமா? இது
அவ்வளவுதான், அது தூக்கி போடு.
ஏய், நீ அங்க இருந்து எப்படிடா எடுப்ப?
அம்மா எடுத்துப்பாங்கக்கா. சாதாரண ஆள் இல்ல.
வீசுவோம்.
மா, இங்க பாரு இலை.
பிடிக்கும். நானும் என்
இங்கேயே நாங்க வச்சு அப்படியே எல்லாருமே சாப்பிடுறோம். ஆமா, அதுலயே.
ஓய். ஆமா, உங்களோட ஹைட்டா இருக்கு.
அப்பவும் சங்கரி.
சரி விடுங்க. இட்லி தானே. இங்க அங்க ரெண்டு இட்லி இருக்குது, இங்க இட்லி
என்ன ரெண்டு நாலு தானே எங்களுக்கு?
ஏய், இவங்க ரெண்டு பேருக்கு நாலு பத்தாது, எக்ஸ்ட்ரா வைங்க. பத்தாது பத்தாது.
அங்க எக்ஸ்ட்ரா விடு. சூப்பரா இட்லி. கொஞ்சம் தள்ளி வாங்க இந்த சைடு. அண்ணி கொஞ்சம் உள்ள வாங்க.
அப்ப அந்த பையனுக்கு நடுவு கீழே விட்டீங்கப்பா. Cameraman, catch it for the idli.
Throw me. ஏய், என்ன எனக்கு போடவே இல்ல. ஓ, ஓகே, டன். ஆ.
அது இல்ல பிரியா காஃபி.
ஓகே.
ஆனா பிடிக்காம எடுக்க முடியாது மாமா. இப்ப என்னையெல்லாம் எடுக்க சொன்னா நான் நல்லா சலிச்சு போயிடுவேன் ரெண்டு டைம்.
நீ அப்படிதான் பண்ற.
ஏய், தோசை தோசை போடுப்பா.
தோசை ரெண்டு.
தோசை உள்ளது.
அண்ணன் தங்கை பாசம்.
ஆமா, செமையா இருக்கே. என்னது? தக்காளி சாப்பாடு.
மத்தியானம் வச்ச தக்காளி சாப்பாடு.
சாப்பிட்டு வந்து நீங்க தூக்கி பாருங்க. எடுத்துருங்க, எடுத்துருங்க.
அப்படியே சமைக்கிறவங்களை கொஞ்சம் காட்டிடுறீங்களா?
ஹாய், சமையல்காரங்க இவங்க தான். எங்க அத்தை. பாய்.
சமையல் பண்றவங்களெல்லாம் எடுக்க மாட்டீங்களா? சாப்பிடுறவங்க மட்டும் எடுங்க.
எடுத்தவங்களை நீங்க அதுக்குள்ள லெஃப்ட்ல போயிட்டீங்க.
சமையல் பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டவங்க இவங்களாம் நாங்க
எல்லா கிரெடிட்ஸ் உங்களுக்கு தான் போகும்.
ஆமா.
எல்லாம் இருக்கு. சமையல் செஞ்ச கைக்கு ஒரு உருண்டை இட்லி வைப்போம்.
ஆ.
சமையல் செஞ்ச கைக்கு ஒரு இட்லி கொடுக்குறாங்க. நாங்க தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம்.
ஹேய், இது எதுக்கு என் பக்கத்துல இருந்தா நான் வச்சுக்கோ.
நீ எங்க இங்க வந்த?
ஏய், எனக்கு ரொம்ப அலர்ஜி. ஓடி ஓடி.
பட்டு, இந்தா நீ வச்சுக்கோ. Have it பட்டு, ஹெல்த்தியான ஃபுட்டு, நீ சாப்பிடு.
ஓகே.
நீங்க கைதா விரிச்சிங்க அவன் கால்.
அவனே கால்ல தள்ளிட்டான்.
சாப்பாடு பேக்கா உப்புமா உனக்கு. ஹாய், சாப்பிடுறீங்களா?
அங்க பாடுற கடைசியில் உப்புமா யார் சாப்பிடுறது?
எனக்கு தான். சே, எப்படி இருந்தனா இப்படி ஆக்கிட்டீங்களே.
கடைசியில சசியம்மா செஞ்ச உப்புமா சாப்பிடுறீங்க.
எம்மி. என்ன கொடுக்கறது மாமா?
போடுங்க போடுங்க அம்மா போடுங்க. அங்க கேளுங்க, இங்க கேட்டு என்ன பண்றது?
அங்க அம்மா போடுங்கம்மா, அங்க கேளுங்க அம்மா. ஆஹா,
போடுங்கம்மா, பசிக்குதுமா, போடுங்க.
பிளேட்டை தூக்கிட்டு போட்டா கேட்டா கூட ஏதோ போடலாம்.
இங்க கேட்டு எங்க கிட்ட போடுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
வாங்குங்க அண்ணி, வாங்குங்க. ஒண்ணு ஒண்ணு எடுங்க.
ஏய், இங்க. ஏய்.
தோசை எங்கடா?
Sorry, I am sorry.
நாம முன்னாடி உட்கார்ந்துருக்கோம். பாருங்க, முன்னாடி உட்கார்ந்துருக்கணும். இங்க உட்கார்ந்து அவங்க வரவே மாட்டேங்குது.
எல்லாருக்கும் வந்துருச்சாப்பா?
சட்னி எல்லாம் பறக்குது.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி, தோசை.
வடை. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இலைய அடக்கம் பண்ண போறோம். ஒய்யாரே ஒய்யாரே ஒய்யர ஒய்யா ஒய்யா ஒய்யாரே ஒய்யாரே. அடக்கம் பண்ணுகிற வேலை. எல்லா பேய்களும் இங்கே தான் இருக்கு. மோகினி ஆட்டம், இது ஜெகன் மோகினி, இது ஜென்மம் எக்ஸு, இது மர்ம தேசம்.
நியூலி மேரிட் வருவாங்க.
இப்போ எங்க போக போறோம்னா யானை. எங்க தோட்டத்துல யானை இறங்கியிருக்கு, யானையை பார்க்க போறோம். யானையை விரட்ட போறோம்.
இறங்கி இருக்கு.
கொம்ப இறங்கிட்டான்.
வாங்க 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 வாங்க.
அக்கா பாத்துக்கோ, யானைன்னு ஓடி வந்துரு போகுது.
ஐயோ, இவ ஏன் பயப்படுறா? இந்த பயப்படுற பிள்ளை எல்லாம் எது கூட்டு வந்தீங்க?
ஆமா, நீ ஒரு வீராங்கனை அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
நான்லாம் எனக்குலாம் பயம் இல்ல.
மாமா மாமா போதும் மாமா, இங்கே நில்லுங்க.
ஊ,
ஓ அக்கா, யானை வந்துட போகுது அக்கா. கம்முன்னு நம்ம இங்கே நின்னுக்கலாம்க்கா.
ஏய், யானை வராம இருக்கிறதுக்கு தான் கத்துறது.
அக்கா வந்துச்சுன்னா ஓடணுமே இங்கிருந்து அவ்வளவு தூரம்.
ஓடிடலாம் வா.
சங்கவி.
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேடா.
நீ தானே சொன்ன யானையை பார்க்கணும்னு.
எங்கடா யானை?
எங்க இருக்கு?
இல்லைன்னா அது
எங்கடா இருக்குது?
ஒரே ஒரு யானையா காட்டினா?
அழுது கிளியர்.
நாலா?
நாலு ஓகேயா? ஒண்ணுனா தான் இன்னைக்கு கஷ்டம்.
போடுறானுங்க. அங்க போட்டுருக்காங்கண்ணா பட்டாசு.
கத்துனோனா ஓடிரும். கத்துவோமா?
கத்துனா ஓடாது, இங்கதான் வரும்.
பைத்தியம்.
ஏய் ஒண்ணும் கிடையாதுடா, கத்துனா ஓடிடும்.
பின்னாடி வாங்க போய் மாமா.
எந்த ஊர்ல இருக்க கத்துனா யானை ஓடுன்னு சொல்லி.
ஆமா, கத்துனா யானை ஓடிடும். இங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு போயிடும்.
ஐயோ,
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு
பயமா இருக்குதா?
பாத்தீங்களா?
ஒரு பிரச்சனை பாருங்க.
அண்ணாக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், நீங்க கம்முன்னு இருங்க.
எடுத்தம் பாரு ஓட்டம் ரெண்டு பேரும் அக்கா.
ஆமா, அண்ணெல்லாம் வந்து இந்த தொட்டிக்குள்ளேயே குதிச்சு உள்ள மூங்கிடுவாரு.
அது எர்த்துக்கா.
கொஞ்சம் தமிழ்ல பேசுறீங்களா? லாகு போயிட்டு இருக்குதுக்கு.
ஆனா எல்லாரும்
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க எல்லாம். ஆமா, ஏதோ மூச்சு வாங்குமே.
பைத்தியம். தவளை கத்துது, ஏதோ சவுண்ட் கேக்குதான். தவளை கத்துறதெல்லாம் வந்து ஏய் பாத்துக்க, யானை மூச்சு வாங்குது.
யானை மூச்சு வாங்குது அவளுக்கு இங்க கேக்குது. ஐயோ கடவுளே, வைஷு நீ வைந்தா கோழின்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு தெரியாதுப்பா. பாத்தியா?
யானை அந்த சைடு கொம்பை அந்த சைடு இறங்கி இருக்கான்.
இல்ல இப்படிதான் வரும், அப்படி போச்சுன்னா இப்படி வரும்,
இப்படிதான் வரும்.
நீ வேற சும்மா இருடா தர்ஷன்.
தர்ஷன் அவன் பேர் தர்னிஷ்.
பின்னாடி
நான் தான் அந்த பையன்.
யாரா அந்த பையன்?
அது பாடி வந்துட்டு போகுது, ஏன் நம்ம வரணும்?
அது வந்து வாழையெல்லாம் சாப்பிட வரும்.
அதுதான் கரண்ட் விட்டு ஊரில
கரண்ட் போட்டாலும் அது பிச்சு போட்டு வரும். என்ன நினைச்ச?
நீங்களே பிச்சு போட்டு போயிருவீங்க store. Why elephant that big 120 200.
இங்க பாருங்க, அங்கெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணாதீங்க, தயவு செய்து வாங்க இங்க.
நான் எதுவும் பண்ணல, சும்மா எட்டி தான் பார்த்தேன்.
என்னது பட்டாசா போடுறாம?
ஆமா,
எங்கேயாச்சும் பக்கத்துலயே இருந்துற போகுது சாமிங்களா. இருட்டா வேற இருக்கு அண்ணி, கொஞ்சம் ஓடுறதுக்கு கரெக்டா வந்து நில்லுங்க அண்ணி.
இங்க இருந்து ஓடணும்னா
ராக்கெட் விட்றாருங்க, பயப்படாதீங்க.
பாத்தீங்களா எவ்வளவு வீரனை கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னு?
பத்திரம்.
கையிலேயே நாங்கெல்லாம் ராக்கெட் விடுவோம். இப்ப விடுவாரு பாருங்க ராக்கெட்டு.
ஏன்பா?
ஆமா, வேற யாரும் வர்றேன்ட்டு வந்தாங்களே, எங்க காணோம்?
யாரு? அவ்வளவுதானே பாரதி.
ஓகே ஓகே.
என்ன என்ன
ஏதோ சத்தம் கேக்குது.
நாய் நாய்
யானை அதுக்குள்ள எல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
அதுல வந்துச்சுன்னா என்ன சவுண்ட் கேக்கும்?
இல்ல இல்ல சத்தம் கேக்குது.
இங்க ராக்கெட் விடுறாங்க.
இல்ல சத்தம்.
ஆமா சத்தம் கேக்குது.
வாங்கக்கா, கம்முன்னு போய்.
நாய் மாமா பன்னி.
ஆமா அது ரோல்ல அதுக்குள்ள என்னமோ இருக்குது.
காட்டு பண்ணி தாக்குச்சுன்னா எப்படி
டேய் டேய் உள்ள போய் வெளிய வா. ஏய் இந்த பக்கம் வாங்க எல்லாம்.
இல்ல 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 இப்ப
எந்த சைடு?
இப்படி வாங்க.
இப்படி வா, இங்க வா, இங்க வா.
ஏய் இங்க வா.
நேரா தான் ஓடி வரோம்.
லைட் அடிக்காத அது மூஞ்சிக்கு.
ஆமா.
டேய் லைட்.
பைத்தியக்காரா, ஏய், பைத்தியக்காரா.
காட்டேரி வாயா.
பால்.
ஏய் இந்நேரம் உனக்கு பட்டாசு
கடவுளே.
இவன் தான்டா தர்ஷா.
இல்ல உண்மையாவே அது பண்ணிதான். ஆபத்தான பண்ணி
அது வீட்டு பண்ணிடா.
எல்லாமே எல்லாம் பயந்துறாங்கடா. ஆமாண்டா, உன் வாய் நீயே எங்க தெரியுமா பயந்தாங்க? ஆணு வாயை பொழந்த பாரு, அந்த வாயை பார்த்து தான் பயந்துட்டாங்கடா.
ஆமா
ஆட்டம் போதெல்லாம் பண்ணி நினைச்சிட்டோம், உன் வாயை பார்த்து தான் பயந்துட்டோம். எந்த வழியில வந்தியோ அப்படி வா.
ஏ அதுல எல்லாம் வர முடியாதுடா. எப்படி வந்து அப்படியே போயிடு திருப்பி. சைத்தாடிச்சு தூரம் போ.
பட்டாசு எடுத்து விட்டுருப்பாங்க.
ஏய் ஆமாடா.
ஆமா.
அவரு ரெடியா இருந்தாரு.
பட்டாசு விடுறதுக்கு தான் ரெடி ஆனோம்.
எல்லாரும் பயந்துட்டாங்கடா.
டாயருக்குள்ள விட்டுருக்கணும்டா.
பட்டாசு டாயர்ல இருந்து வெடிச்சிருக்கும்டா.
ஆமா நீங்க பயந்தீங்களா?
நான் பயப்படல. நான் என்னடா புது ஜந்துன்னு நினைச்சேன். என்ன வாய் கரெக்டா டார்ச்ச வாயிலே அடிச்சானா.
பேசிட்டு இருக்க நேரத்துல வந்து பக்கத்துல நிக்க போகுது யானை.
ஹாய் சொல்லிட்டு போலாம்.
எதாட்ற
வைஷுதான்.
ஃபேமிலி.
சரி போலாமா? உன்னத்தையும் காணோம்.
சிம்பிளி நைட் வரும்.
வாங்க.
அப்ப போனா எந்திரிச்சிங்கன்னா வாங்க.
சரி வாங்க போலாம். ஏய் தர்ஷா
வாங்க போவோம்.
சாவடிப்பேன்டா உன்னை.
ஏய் அவனு யாக்குடா.
ஏன் அவன் போன்ல பேசிட்டு இருக்கான்டா.
வரணும். ஏன்னா என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? 4 மணி தூக்கணும். குண்டா அவ்வளோ ஒண்ணு தூக்கம் வேணாம். 4 மணில இருந்து உழைச்சிட்டு இருக்கான். இவன் உழைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. புது மாப்பிள்ள கறி திங்க வந்தவனே விட்டு வாங்கி வைக்கிறீங்க. என்னடா சும்மா சாப்பிட்டு போலான்னு தான் நான் வந்தேன். தூங்க விடல. பல்லு விளக்க விடுறீங்களாடா? இன்னும் பல்லு கூட விளக்கல.
எப்ப மாமா? சின்ன வயசுலனா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி.
30 வருஷம் முன்னாடி நான் கை குழந்தைடா. Bloody beggar. ஆத்தாடி ஆத்தா, பசியா தாங்க முடியல. அதனால திருட்டுத்தனமா நாலு பீஸ் ரோஸ்ட் தூக்கிட்டு வந்து
நாலு மீன்.
எடுத்துட்டு வந்துட்டோம். பிரியக்கா அங்க அங்க.
எம்மி. சூடு வாயில வச்சிடாதீங்க, புகஞ்சிரும்.
ரமேஷே, நீ கடைசியில எடுத்துட்டு வந்து சாப்பிடுவா.
கொஞ்சம் வெங்காயம் தான் நல்லா இருக்கும்ல.
கட் பண்ணி எடுத்துறியா?
ம், ஆமா.
ஐயோ, உங்க கால் தான் டேமேஜா?
அப்படி வாங்கக்கா.
ஏய், இப்படியெல்லாம் வராதீங்க, விளாக் எடுத்து.
வேற லெவல்.
ஏய், நான் எங்க உட்காருவேன் அப்புறம்?
அப்படியே நின்னு.
அப்படியே நின்னு வேடிக்கை பாருங்க.
சூப்பரா இருக்குடா.
உட்காருங்க.
உட்கார முடியாதே, இப்படி உட்காந்துக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் வர சொல்லி.
ஆமா, நான் அங்க நின்னு கை இங்க இருந்து கை காட்டேன் அவங்க ரெண்டு பேத்துக்கு.
யாரு?
அப்படியே ரெண்டு பீஸ் எடுத்துட்டு வாடா.
இங்க பாருங்க, கீச்சிருச்சு.
உள்ள பீரத்துல இருந்தா மீன் திங்கிறக்காக அடி வாங்கி வந்திருக்கான்.
ஆனா இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல.
நீங்க சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்குள்ள நாங்க முடிச்சிடுவோம்க்கா.
ஏய், எனக்கு கொடுங்க ஒரு மீன் எப்படி. ஆனா சுடுமே.
இந்தா, அது வை.
நான் ரெண்டு பீஸ் எடுத்துட்டு வாங்க.
ஏன்டா வர சொல்லிட்டு ரெண்டு பீஸ் எடுத்து வர்றதா?
ஓ, எத்தின்மா.
கொன்றுவோம் உன்னைய.
எத்தின்மா கார்த்தி.
கார்த்தினா எடுத்துட்டே வரக்கூடாது.
எத்தின்மா கார்த்தி. ஏய், லட்சு செமையா.
அவர் பாருங்க வந்தாரு.
வந்து போயிட்டான். அவன் கூப்பிடாம.
அங்க பாரு.
ரெண்டு பேர்த்த கூப்பிடாம இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
எங்க மீன் காணும்?
ஓ ஹாய், இன்று கறி விருந்து நிறைவடைந்தது. மனசும் நிறைஞ்சிச்சு, வயிறும் நிறைஞ்சிருச்சு, நல்லாவும் சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டதை போயும் ஆச்சு, எல்லாம். ஸோ இதே மாதிரி ஒரு கறி விருதுல, இந்த மாதிரி ஒரு கறி விருதுல பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏதோ ஒரு கறி விருதுல பார்ப்போம். Okay, bye bye.
Bye Pattu, tell bye.
Bye.
Pattu, see here. Sorry guys, Pattu is busy.
Yes.